கருப்பசுவாமி.
கருப்பு சாமியா? மீசையெல்லாம் பயங்கரமா வச்சிருக்கீங்க.
சும்மா இப்போ அப்போ இருந்து இப்போ வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்ப இருந்தேவா?
ஆ ஆமாம்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
உங்க கைரேகை பார்க்கட்டுமா? நான் ஜோசியம்லாம் பார்ப்பேன்.
ஆ அப்படியா?
ஆமாம், நீங்கள் காசுலாம் கொடுக்க வேணாம்.
பாருங்க. சரி.
நான் உங்கள் ஜோசியத்தை பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
ஆ ஆ சரி பாருங்க.
கை கொடுங்க.
ஆ
இந்த கை கொடுங்க. அந்த கை வேணாம், அது ஆய்கள் ஒரு கை, அது வேணாம்.
ஆ
ரேகையே பாதிரே காணா.
வேலை செஞ்சு வேலை இருந்து தேஞ்சு போச்சு.
என்ன வேலை செஞ்சீங்க?
நான் வந்து கூலி வேலை தான், லோடு மண்ணாக இருக்கேன்.
அப்படியா? சரி சரி சரி. உங்கள் பேர் கருப்புசாமி தானே? எப்படி கரெக்டாக சொன்னேன் பார்த்தீங்களா?
கருப்பசாமி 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 கருப்பசாமி. ஆ ஆ அப்படியா?
கைரேகை பார்த்து கரெக்டாக சொல்லுவேன் நான். ஆமாம்.
ம்.
சின்ன வயசுல பயங்கரமாக விளாண்டுருப்பீங்க போல தெரியுது. 20 வயசுல உங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்கா?
ஆ 20 வயசு ஆச்சு நான் கல்யாணம் முடிக்கும் போது.
எப்படி கரெக்டாக சொல்றேன் பார்த்தீங்களா? ஏன்னா உங்கள் ரேகை அந்த மாதிரி சொல்லுது.
ஆமாம் ஆமாம், 20 வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி சரி.
ஆமாம்.
ரெண்டு கொண்டாட்டியா உங்களுக்கு?
இல்லையா, ஒரு பொண்டாட்டி தான்.
ரெண்டு கொண்டாட்டின்னு காமிக்குது.
இல்லையே ஐயா, நான் கட்டினது ஒரு பொண்டாட்டி தான் முறைப்படி.
ம். முறைப்படி அப்ப முறை இல்லாம
அது என்னென்னமோ ஆயிருக்கும், சொல்ல முடியாது.
அதைத்தான் சொல்றேன். உங்க மீசையிலே தெரியுது நீங்க நிறைய பண்ணியிருப்பீங்கன்னு.
ஆ ஆ சொல்ல முடியாது, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆம்டாள் செய்கிறது தப்ப சொல்ல முடியாது.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை.
அப்ப செஞ்சிருக்கீங்க.
ஆ இருக்கும்.
பிள்ளை வீட்டுல நிறைய இருக்க மாதிரில சொல்லுது.
ஆ எனக்கு 5 பிள்ளைங்க இருக்கு. நம்மளுக்கு வயசாகிக்கிட்டே இருக்குல்ல.
இல்லையா? உங்களுக்கு வயசான மாதிரி தெரியலையே.
ஆ இருக்கு.
120 வயசு வரைக்கும் போட்டிருக்கு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
120 இருக்குல்ல, பாதி ஓட்டிட்டேன்.
இப்போ உங்களுக்கு வயசு எத்தனை?
70 ஆகுது.
இன்னும் 50 வருஷம் காமிக்குதே.
70 ஆகுது. அப்போ 100 தாண்டும்ல.
அதான் நீங்க இப்பயும் ஒரு கல்யாணம் பண்ணலாம் போட்டிருக்கே.
ஆ இருக்கும். ஆ அப்படிலாம் செய்யக்கூடாது. நம்ம வந்து அப்படிலாம் செய்யக்கூடாது. சட்டத்தை விரோதமாயி கல்யாணம் முடிக்கக்கூடாதுயா.
செஞ்சிருக்கீங்களே, பொய் சொல்லாதீங்க, செஞ்சிருக்கீங்க.
நீ என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க?
நீங்க அதான் சொல்லுதே, ஒரு கல்யாணம் முடிச்சிருக்கீங்க, அப்பாட்டி நாலஞ்சு இருக்குன்னு சொல்லுது.
ஆ அப்படி சொன்னாலும் கூட அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, தப்பு இல்லையா?
அப்ப இல்லைன்றீங்களா?
ஆமா, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
இருக்கு, நான் சொல்றேன் இருக்கு இருக்கு
இல்லையா? என்னையா அப்படி பேசிக்கிட்டு இருக்க?
இருக்கு. நீங்க பொய் சொல்றீங்களே.
ஆ அதெல்லாம் பற்றி ஒரு ரேகை நீ எப்படியெல்லாம் பேசுற, அதெல்லாம் வாய்ப்படாதியா.
இந்த ரேகை சொல்லுதே, உங்க ரேகை சொல்லுதே.
ஆஹா, அது நல்ல முறையாக பேசி பழகு.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
பீடி குடிப்பீங்களா?
பீடி குடிக்க மாட்டேன்.
சாராயம் இல்லையே, பொய் சொல்றீங்களே.
அதெல்லாம் குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
ம்.
எப்பண்டாலும் கணத்தை வேலை செஞ்சா கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், ஒரு கட்டிங் அளவு.
அப்ப குடிக்கலன்றீங்க. உங்க ஜாதகத்துல இருக்கு எல்லாமே.
இன்னும் குடிக்கலேன்ட்டு சொல்றது ஒரு மதிப்பியா?
ம்.
குடிக்கிறேன் குடிக்கிறேன் அப்படி ஆடக்கூடாது.
சரி.
மதிப்பாக குடிக்கணும்.
ம் ம்.
கவர்மெண்ட் திறந்து விட்டுருக்கு, நம்ம அதில் கொஞ்சம் குடிச்சுக்கிற வேண்டியது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
என்னோட கணக்குப்படி பார்த்தா இன்னொரு கல்யாணம் நீங்க முடிக்கலாம் போல தெரியுதே.
இந்த தோழியை பேசுகிற அப்படின்னு என்கிட்ட பேசாத. உன் ஜோசியத்தெல்லாம் கட் பண்ணு போயா.
அப்ப கொடுங்க. ஜோசியம் பார்த்தீங்களா முன்னாரா? 500 ரூபா கொடுங்க.
ஆமாம். யோ, நீ எனக்கு கெட்டதான் சொல்லியிருக்க, நல்லா சொன்னா கூட காசு வருவேன்.
நான் சொல்றேன், முன்னே நடந்தது பூரா சொன்னேன் நான்.
போயா. நீ முதல் நடந்தது அப்படி நடந்ததெல்லாம் பேசிக்கிட்டு கடைசியில் கல்யாணம் முடிக்கிறேன் பொண்ணை கேட்குறோம்னு சொல்கிற மாதிரி இது என்ன என்ன அர்த்தம்?
அதைத்தான் உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் 50 வயசு இருக்கு.
ஆஹா, வயசு கூட இருந்து போதியா?
ம்
நான் என் பெத்த பிள்ளைகளை பார்த்துக்கிட்டே என் காலத்தை கழிச்சிடுறேன்யா.
ம்
ஆனால் அதுக்கோசரம் நீ சொன்னது மாதிரி கல்யாணம் முடிக்க முடியுமாய்யா?
ம் அப்படி பார்த்தா உங்களுக்கு இன்னொரு சனி இருக்கு.
முடிக்க முடியாதியா?
அடுத்த வாரம் நீங்க என்ன பண்றீங்கன்னா, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து இருந்துக்கங்க.
ஆ, அப்படியா? ஆ
ஆமா, உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு. உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ற வயசு ஆயிடுச்சு.
ஆ
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து போய் வாங்க.
ஆ.
இல்லை அப்படின்னா உங்களுக்கு உயிர் போயிரும், பார்த்துக்கோங்க.
என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
ஏ சோழமுத்தா, போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
என்ன அர்த்தத்தில் நான் எவ்வளவு நாளைக்கு இருக்கணும்னு இருக்கேன், செத்து போகணும்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
மதுரைக்காரனு கையே கத்தி வரல பீச்சா. யார்கிட்ட கத்திய போய் பேசுற? ஏ பங்காளி, அந்த அருவாளை ஏறா. இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
என்ன அர்த்தத்தில் பேசுற? போயா.
அதைத்தான் சொல்றேன், பார்த்து போய் வாங்க.
ஆ, என்ன கல்யாணம் வயசோட பாப்போம் அப்படி போயா நீ.
கல்யாணம் பண்ற வயசு, இன்னொரு கல்யாணம் பண்ணலாம் நீங்க. அதுக்கு அடிச்சீங்க.
அதுக்கோசரம் என்ன பண்ணாங்க? நீ என்ன போய் தப்புச்ச இல்லாட்டி ஒன்று விட மாட்டேன். நேரம் என்னென்னமோ செஞ்சு விடுவேன். போயா, உனக்கு காசு கொடுக்கணும். போயா.
அப்புறம் சொன்னது நடந்துடும்
ஆ ஆ, பார்ப்போம். சனிக்கிழமை வேணா உன்னை நான் எங்களுக்குள்ள போய் கவனிக்கணுமா கவனிச்சுக்கிறேன்.
ஞாயிற்றுக்கிழமை.
போயா. இதே மாதிரி வரும்போது உன்னை பார்த்தேன் பிரிச்சு போடுவேன் ஜோசியம் முன்னால. ஆமாம், காசெல்லாம் கிடையாதுயா.
சரி, அப்ப காசு கொடுங்க போறேன். அப்புறம் நான் சொன்னது பழிச்சு பார்த்து.
ஆ, படிச்சா படிக்கட்டும். போயா பார்ப்போம்.
இப்போ ஒழுங்கா காசு கொடுக்குறீங்கன்னா இல்லையா? ஜாதகம் பார்த்தல கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியாதுயா, கொடுக்க முடியாதுயா.
நான் உங்களை விட மாட்டேன்.
ஏய், விட முடியாது. என்ன செய்வா? ஏய், போயா. வந்து தேர்வு எப்படிதான் அதை எடுத்த இதை எடுத்து வந்த கொண்டு.
சரி சரி, கோச்சுக்காங்க கோச்சுக்காங்க.